தாமரை பூ சிவனுக்கு கொடுத்தால் என்ன நடக்கும் தெரியுமா? பிரபஞ்சத்தின் படைப்பாளர் பிரம்மா கூட பெற முடியாத ஒரு சிவலோக நன்மையை ஒரே ஒரு தாமரை பூ தந்துவிடும் என்று ஆகமங்கள் சொல்கின்றன. தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் ஒவ்வொரு மலருக்கும் ஒரு தனித்தன்மை. ஆனால் தாமரை பூ மலர்களின் ராஜாவாக கருதப்படுகிறது. சிவபெருமானுக்கு தாமரை பூ சாத்துவது வெறும் பூஜை அல்ல, அது ஒரு புனிதமான ஆன்மீக ஆற்றல் நடைமுறை. ஒரே ஒரு செந்தாமரை பூ அர்ப்பணிப்பதன் மூலம் பிரம்மாவின் 100 வருடங்களுக்கு சமமான சிவலோக வாசம் கிடைக்கும். சிவனடியை சேர்ந்த அந்த பக்தர் பிறவி பிணைப்பிலிருந்து விடுபட்டு பரமசிவனின் திருவருளில் நிலைத்திருப்பார். சிவபெருமானுக்கு ஒரு வெண்தாமரை சாத்தினால் பக்தர் நேரடியாக கைலாசத்தில் சிவனுக்கு அருகில் வாழும் சாபிவ மோட்சம் கிடைக்கும். அதன் பிறகு பக்தரும் சிவனும் ஒரே பரம்பொருளாக மாறுகின்றனர். சிவபெருமானுக்கு தாமரை பூ சாத்துவது புராணங்களின் பலமுறை கூறப்பட்ட ஆற்றல் சாத்திரம். இதன் பொது பலன்கள்: தரித்திரம் நீங்கும், லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், நினைத்த காரியம் நிறைவேறும், தடைப்பட்ட செயல்கள் திறக்கப்படும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்கள் சிவாய நம என சொல்லி ஒரு தாமரை பூவை அர்ப்பணித்தால் அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் ஒளி எண்ண முடியாதது. ஒவ்வொரு தாமரை பூவிலும் இத்தனை தெய்வீக சக்திகள் இருக்கிறது. இன்று முதல் சிவபெருமானுக்கு தாமரை சாத்தி அருளை பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், அடுத்த ஆன்மீக கதைக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.